நம்மக்கிட்ட J33 வந்து பல்வேறு சைஸில் இருக்குது. இது வந்து சின்ன சைஸு, இன்னும் மீடியம் இருக்குது, இன்னும் பெருசு இருக்குது. இதில் கொஞ்சம் ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டெம் இருந்து அப்படியே ஈஸியாக ஒட்டிடுவாங்க, ஈஸியாக வளர்ந்துடும். அப்போ இந்த சைஸில் இருக்க பிளான்ட் ஒரு 1000 ரூபா விற்கிதுன்னா, இதே சைஸில் இருக்க பட்டிங் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2500 3000 வரைக்கும் விற்பனை ஆகும். குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 40 ரூபா 50 ரூபான்னு வச்சாலே வந்து ஒரு பெரிய லாபம் இருக்குது விவசாயிகளுக்கு. ரீசன் என்ன, விவசாய ஆர்வலர் நண்பர்கள் வணக்கம். நான் உலகத்தலைவர் கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம அந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா பலாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் பலாவிலே வந்து ஒரு சில சீக்ரெட்ஸ்லாம் இருக்குது. எந்த மாதிரி பலா நடலாம், என்ன மாதிரி நடக்கூடாது, இல்லை என்னென்ன ஒரு சில ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது இந்த பலா சார்ந்து. ஸோ அதை வந்து நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம விவசாய நண்பர்களுக்காக இந்த ஒரு விழிப்புணர்வு காணொலி ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பலா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுச்செடி, J33 சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் அனிஜாக்னு சொல்லுவாங்க. J33 சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பலா. நம்மக்கிட்ட J33 வந்து பல்வேறு சைஸில் இருக்குது. இது வந்து சின்ன சைஸு, இன்னும் மீடியம் இருக்குது, இன்னும் பெருசு இருக்குது. இதில் கொஞ்சம் அண்ணா இப்போ ஜூமில் உங்களுக்கு காம்பேர் பாருங்கள். இந்த பலாவை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, இதில் பாருங்கள், க்ரௌன் சொல்லக்கூடிய இது வந்து கிரீடம். ஒரு செடினா கண்டிப்பாக ஒரு இலையிலேயே ரெண்டு இலையிலேயே இது மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இலையில இருக்கு பாருங்கள் க்ரௌன். இதை மாதிரி ஒரு ப்ராப்பர் க்ரௌன் இருக்கணும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு சில இலை கவ் லைட்டாக பெண்டாக இருக்கும். நம்ம சித்து சங்கரில் சித்துல வர பெண்டு மாதிரி லைட்டாக பெண்டு, இந்த பாலூரில் வர மாதிரி லைட்டாக ஒரு சின்ன பெண்டு இருக்கும். இந்த க்ரௌனு பெண்டு ப்ளஸ் வந்து ரொம்ப டார்க் க்ரீனு, இதுவே வந்து லைட்டாக தான் இருக்குது. இன்னும் பெரிய சின்ன பெண்டு இருக்குது, ரொம்ப டார்க் க்ரீன். இருக்கிற பலாரங்கள் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டார்க் க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம J33 சொல்லக்கூடிய இந்த மலேசியன் ஹனி ஜாக் தாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த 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 ஜாக் வந்து கொஞ்சம் ரேர், அது கொஞ்சம் புது ரகன்றதால நிறைய நர்சரி இது கிடைக்காது. நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே கஸ்டமர் கேட்கறதால J33ன்னு கேட்டால் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு பலா வந்து J33ன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் அது அவங்க அதிகமாக கொடுக்குற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி தான் கொடுத்துட்ருக்காங்க. இதை பாருங்கள், இதில் நிறைய இலைகள் வந்து வளைவு வளைவாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து தாய் பாராமாசி சொல்லக்கூடிய ஒரு தாய்லாந்து வெரைட்டி. ஸோ இந்த செடி தான் வந்து அவங்க J33 சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலி J33 ஒரிஜினலாக இப்படி தான் இருக்கும். இது வந்து நல்லா டார்க் க்ரீனில் இருக்கும், நல்ல கவ் இருக்கும். ஸோ அதான் ஒரிஜினல். அது மாதிரி வந்து இதில் வந்து பட்டிங் பிளான்ட்டு. பட்டிங்னா என்னென்னா, நான் உங்களுக்கு முடிஞ்ச அந்த வீடியோவில் அந்த பட்டிங் மெத்தடான அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை வைக்க சொல்கிறேன். ஒரு சின்ன கணுக்கள் இப்போ இந்த இருக்குங்களா, இந்த இலை இருக்குன்னா இதோ பாருங்கள், இந்த இலையை கட் பண்ணிவிட்டு இந்த சின்ன பட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலை கணுவை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மரத்தோட முழுமையான மரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒட்டிட்டு அதை ரேப் பண்ணிவிடுவாங்க. கட்டிட்டு குறிப்பிட்ட நாட்கள் விடுறப்ப அந்த இலை தளிர் வந்து கொஞ்சமாக முளைக்கும். அதை முளைஞ்சதுக்கப்புறம் இந்த பெரிய இந்த இருக்கு இல்லையா, இந்த விதைச்செடியை வந்து கட் பண்ணிவிடுவாங்க. கட் பண்ணி இந்த செடி மட்டும் முழுமையாக வளரும். இதுதான் வந்து பட்டிங் சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான மெத்தட். இன்னைய தேதிக்கு உலகம் முழுக்க இருக்கிற ஒட்டு முறைகளில் செடிகளை வந்து நம்ம ஒட்டு மாட்டுறதுல இதுதான் தலை சிறந்த முறை. ரொம்ப ஸ்ட்ராங்கான மெத்தடு, ரொம்ப மெனக்கிடணும். இது வந்து இதில் ஃபெயிலியர்ஸ் வந்து ஒரு 40% 50% ஃபெயிலியர் ஆகும், ரொம்ப ஸ்லோ வரும். ஏன்னா ஒரு சின்ன பருவம் வந்து செடி வெடித்து வளர்ந்து ரொம்ப ஹைட் ஆகணும். அப்போ பட்டிங் பிளான்ட்ஸ் தான் வந்து ரொம்ப இருக்கிறதே விலை அதிகமான பிளான்ட். ஆனால் இங்கே பட்டிங் பிளான்ட்னா என்னென்னு தெரியாமல் விவசாயிகள் வந்து ஒட்டு செடிகளையும் பட்டிங் பிளான்ட் ஒன்று நினச்சிட்டு இங்கே விலை கூடுதலாக இருக்குங்க, விலை கம்மியாக நினைக்கிறாங்க. உண்மை அது இல்லை, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு சரியான பட்டிங் பிளான்ட்டை நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு தரமாக அந்த செடியோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். கிராஃப்டிங் தப்பான்னு கேட்டால் தப்பு இல்லை, பட் பட்டிங்கை கம்பேர் பண்ணுறப்ப கிராஃப்டிங் வந்து கொஞ்சம் தரம் குறைவு தான், அது எந்த மாற்று கருத்தில். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பட்டிங் பிளான்ட் மாதிரி தெரியும், ஓகேங்களா? ஆக்சுவலி இதெல்லாம் கிராஃப்டிங். இது வந்து நல்லா வந்து அந்த ஃபீல்டில் இருக்க நபருக்கு மட்டும் தான் தெரியும். இதை பாருங்கள், உங்களுக்கு இதுவும் பட்டிங் பிளான்ட் மட்டும் தான் தெரியும், பட் இது பட்டிங்கில் கிராஃப்டிங். இதெல்லாம் வந்து நம்ம ஆந்திரா பேஸ்டு பிளான்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து we padding சொல்லக்கூடிய பட்டிங்கில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டெம் இருந்து அப்படியே ஈஸியாக ஒட்டிடுவாங்க, ஈஸியாக வளர்ந்துடும். அப்போ இந்த சைஸில் இருக்க பிளான்ட் ஒரு 1000 ரூபா விற்கிதுன்னா, இதே சைஸில் இருக்க பட்டிங் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 2500 3000 வரைக்கும் விற்பனை ஆகும். விற்பனை பண்ணால் தான் கட்டுப்படி ஆகும். ஸோ அவ்வளோ விலையாகும். ஆனால் அது வந்து போதிய விழிப்புணர்வுதால் விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விலை கூடுதல், இங்கே விலை கம்மின்னு நினைக்கிறாங்க. அது உண்மையே இல்லை. நான் திரும்ப வந்து இந்த J33 வந்து இந்த J33ஓட சிறப்பு என்னென்னா, இது மலேசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நாட்டு ரகம் தான், அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம் தான். இதோட பிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 33 பிரிக்ஸ். அதாவது வந்து நம்ம பிரிக்ஸ்னு சொல்லக்கூடிய டிஎஸ்எஸ்னா இனிப்புத்தன்மை. ஒரு பழங்களில் ஒரு மாலை வந்து ஒரு 18% இருக்கும், மாதுளையில் ஒரு 12% இருக்கும். அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு இனிப்புத்தன்மை குறிக்கிற ஒரு அளவீடு. இதில் வந்து 33% வந்து இருக்குது. அதாவது உலகத்திலே ப்ராப்பராக ஆவணப்படுத்தப்பட்ட பழங்களை இன்னைய தேதிக்கு நம்பர் 1 சொல்லலாம். நம்மக்கிட்ட இதை தாண்டி R42லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த ப்ராப்பரான ஆவணத்தில் இது வந்து நம்பர் 1 சொல்லக்கூடிய உலகத்தில் அதிக இனிப்பான பலா, தேன் பலான்னு சொல்லக்கூடிய 33 J33 BRICS. இது வந்து மலேசியாவில் கண்ட வந்த ஆவணம். நம்ம இந்தியாவில் நம்ம தமிழகத்தில் மாதிரி வறட்சியான காலநிலை பூமத்திய ரேகை பகுதியில் விளையிற, மத்திய பூமத்திய ரேகை பகுதியில் விளையக்கூடிய பழங்கள்லாம் வந்து J33 வந்து 36 பிரிக்ஸ், 38 பிரிக்ஸ் வரைக்குமே வருது. ஸோ அப்போ இது நம்ம மண்ணுக்கு ஒரு உகந்த பயிர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போயே நம்ம பகுதியில் திண்டுக்கல்லாம் வந்து சார் ஒருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா இடத்த வந்து விவசாயம் நாம நிறையா இடத்த கொடுத்துருக்கோம். என்னைய மதிப்பு இதோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா வரைக்கும் போது 100 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க ஒரு பர் கேஜ். இது ரொம்ப விலை அதிகம் தான். குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 40 ரூபா 50 ரூபான்னு வச்சாலே வந்து ஒரு பெரிய லாபம் இருக்குது விவசாயிகளுக்கு. ரீசன் என்னன்னா, இந்த J33 சிறப்பு என்னன்னா 2 பருவ பலா. பொதுவாக வந்து இது 2 பருவன்றப்ப உங்களுக்கு அன்சீசனில் கிடைக்கிற பழத்துக்கு எப்பவுமே வந்து ரேட் அதிகம், சொல்லவே தேவையில்ல. மாவாக இருந்தாலும் சரி, பலாவாக இருந்தாலும் சரி. ஸோ அப்போ கூடுதல் விலை கிடைக்கும், சீரான காய்ப்பு இருக்கும், ஒரே டைம் மொத்தமாக காய்க்காது. அதனால் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இது ஒரு குறு வகை மரம். நம்ம panruti பலா மாதிரி, புதுக்கோட்டை பலா மாதிரி, கொல்லிமலை பலா ரொம்ப பெரிய மரமாக வருது. ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸான மரமாக தான் வரும். குட்டை ரகத்தால் நம்ம ஈஸியாக ஹேண்டலிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு முக்கியமான விஷயம் இதில் இருக்குது. அதை மாதிரி ரொம்ப அதிகப்படியான இனிப்பு, இந்த பலாவில் அதிகப்படியான இனிப்பு, ஆண்டுக்கு 2 முறை காய்க்கும். ரெக்கவரி விஷயம் அதிகம். நம்ம நல்ல கலர், உங்களுக்கு இந்த என்னென்னா கேச்சிங் கலர், அந்த பார்த்தாலே கண்ணை கவரக்கூடிய நல்ல டார்க் எல்லோ அந்த ஃப்ளஷ் இருக்கும், அந்த சொலை இருக்கும். அதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சொலையோட இனிப்பு நல்லா இருக்கிறதால இது வந்து கொஞ்சம் குழ குழலாம் ஆகாது, கிறிஸ்பினஸோடு இருக்கும். பொதுவாக வந்து நம்ம சொல்லுவாங்க கேரளா கூழஞ்சக்கன் வறுக்கஞ்சக்கன், அதான் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்க சக்கைக்கு தான் வந்து மதிப்பு அதிகம். கூழஞ்சக்கை இனிப்பாக இருந்தாலும் அது வந்து ஃபுல்லாக ஃபைபராக இருக்கும். அப்போ நம்ம அதை வந்து பனம்பழமாக இருக்கும், அதை விரும்பி சாப்பிட முடியாது. இன்னொரு விஷயம், அதை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம அதை எடுக்க முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போ இது வந்து கிறிஸ்பியான சுளைகள் உள்ளடக்கிய பழம். ஸோ அப்போ இந்த மாதிரி இப்போ இந்த ரகத்தை தான் வந்து விவசாய பெருமக்கள் பயிர் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ பெரும்பாலும் ஒரு 50% மேலே. ஏன்னா நிறைய நபர் வந்து பயிர் வச்சு ஏமாற்றம் அடைஞ்சால் நம்மகிட்ட நம்ம உங்கள் வீடியோ ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருக்காங்க. கிடைக்கிறது என்னமோ தாய் பராமரிச்சியோ இல்லை வேறு ஏதோ ஒரு ரகங்கள் தான் கிடைக்குது. ஸோ அப்போ பியூரான J33 வேணால் நீங்கள் சரியான நபரை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நர்சரியை சொன்னால் நம்மகிட்ட J33 pure இருக்குது, உங்களுக்கு ஜேகே நர்சரியில் கிடைக்கும், கேபிஎஸ்ல இருக்குது, Greenland Nursery வைக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து எஸ்ஆர் நர்சரியில் கிடைக்குது. இன்னொரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், சார் ஒருத்தர் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில நபர்கள்ட்ட பியூர் J33 கிடைக்குது. சில இடங்கள் அது கிடைக்கிறதே இல்லை. ஆனால் அவங்களும் வந்து நம்ம விவசாயிங்க கேட்குறாங்கன்றத தவிர ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் Kerala home ground nursery J33 எல்லாம் ஹைலி ப்ரொடக்ஷன் பண்ணுற ஒரு முக்கியமான இந்த மாதிரி நபர்கள்ட்ட போய் வாங்குங்க, சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல விலைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பியூர் வெரைட்டிஸ் அதெல்லாம் நீங்கள் மற்ற இடத்துல வந்து நான் மற்ற வெரைட்டி இல்லைன்னு சொல்ல இன்னும் நிறைய பேர்ட்ட கிடைக்கலாம். ஆனால் நிறைய பேர்ட்ட கிடைக்கல, அதான் முக்கியம். நீங்கள் எங்கே வாங்கினாலும் டார்க் க்ரீனு இந்த க்ரௌனை மைண்டில் வச்சுக்கோங்க. பட்டிங் பிளான்ட்டாக கேட்டு வாங்க, அதான் வந்து விவசாயத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த J33 பலாவை நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பொதுவாக நம்ம நாட்டு பழம் 35 அடி 30 அடி வச்சா சரியாக இருக்குது. இதை நீங்கள் கொஞ்சம் டென்ஸாக வைக்கலாம். ஒரு 20 அடி 25 அடி 25 அடிக்கு நீங்கள் ஒன்று வச்சா கூட நீங்கள் ஒரு 70 75 பலா நீங்கள் ஒரு ஏக்கரில் பிளான்டேஷன் பண்ணலாம். சராசரி ஒரு 3 ஆண்டுகள்லேருந்து 4 ஆண்டுகள்லேருந்து பலன் தர ஆரம்பிக்கும். 4 ஆண்டுகள் வச்சுக்கோங்களேன் மினிமம். பெரிய பலா வச்சா நம்மகிட்ட பெரிய செடியாக இருக்குது, உங்களுக்கு ஒரு ஆண்டுகளில் பலன் தரக்கூடிய மாதிரி பெரிய செடி, அதை வந்து விருப்பப்படுற விவசாயிக்கு வைக்கலாம். நான் சின்ன பிளான்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு 4 ஆண்டுகள்லேருந்து பலன் தர ஆரம்பிச்சுன்னா வந்து உங்களுக்கு ஏக்கருக்கு சராசரியாக உங்களுக்கு ஆரம்ப காலகட்டங்களை சொல்கிறேன், ஒரு 5 டன் வரைக்கும் உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். பீக்கில் வந்து 20 டன் வரைக்கும் 20-25 டன் வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு கிலோ நீங்கள் ஒரு 15 ரூபா 20 ரூபான்னு போட்டாலே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபான்றது சராசரி ஒரு 5 ஆண்டுகளுக்கு 6 ஆண்டுகளுக்கு அப்புறம் கிடைக்கும். ஒரு 10 ஆண்டுகளுக்கு அடைஞ்சிட்டா அது ஒரு 10 லட்சம்ன்றதே ஸ்டாண்டர்ட் வருமானம் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு பைபேக் ஆஃபர் நிறைய கிடைக்கும். ஒரு பெரிய கம்பெனியோ நிறுவனமோ, ஒரு ஹைப்பர் மால், லூலு மால் மாதிரி இடமோ, இல்லை ஏதோ ஒரு பெரிய நிறுவனங்களுக்கோ, இல்லை ஒரு பெரிய பழ சந்தைக்கோ நம்ம ரெகுலராக நீங்கள் கொடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லை சராசரி நுகர்வோர் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஸ்டாண்டர்டில் பழம் கிடைக்கிறப்ப வந்து விரும்பி வாங்குவாங்க. அதனால் வந்து ஒரிஜினல் J33 பலா வேண்டவர்களுக்கு தான் நம்ம இந்த விழிப்புணர்வு. ஒரு சிறந்த ரகம் J33 மட்டும் சிறந்த ரகம் இல்லை, அது மாதிரி நிறைய சிறந்த ரகங்கள் இருக்குது. நம்ம அது ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த காலம் நம்ம பார்த்தா J33ன்னு சொல்லக்கூடிய மலேசியன் ஹனியை பற்றி பார்த்துருக்கோம். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ இல்லை குழப்பங்கள் இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து மலேசியன் ஹனின்னு சொல்லக்கூடிய இந்த J33 பலா original varieties available budding plants இருக்குது. இந்த சைஸ் மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பல்வேறு சைஸில் பெருசு இன்னும் பெருசுன்ற மாதிரி அளவில் நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ செடி வேணாலும் நம்மகிட்ட ப்ரீ புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு நம்ம பலா செடி மட்டும் கொடுக்காம அதுக்கான ப்ராப்பரான கைடன்ஸ், என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி வந்து பராமரிக்கணும், எப்போ பிளான்டேஷன் பண்ணணும், எப்படி பிளான்டேஷன் பண்ணணும், அது ப்ராப்பர் கைடன்ஸ் நம்ம யூடியூப் ஆர்கானிக்கில் நம்ம ப்ராப்பராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம நர்சரி எங்கே இருக்குன்னா நம்ம panruti டு சென்னை ஹைவேஸில் நம்ம அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ருட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரும். நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா ராசாபாளையம் சொல்லுவாங்க சென்னையிலேருந்து, அங்கே நம்ம அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நேரில் வந்து பார்க்க நம்மளும் வந்து பாருங்கள். நம்ம இது சார்ந்த வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.